ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை மூன்றாம் நாள் பதிகம் ஓங்கி பேர் பாடி ஓங்கி ஊலகலந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் நாள் தீங்கின்றின நாடெல்லா திங்கள் மும்மாறி பெய்து தீங்கின்ற நாடெல்லா திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் பெருஜல் ஊடு காயல் புகழ ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடு காயல் புகழ பூங்குவலை போதில் பொறிவண்டு கண் படுப்ப பூங்குவலை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து தேங்காதே புக்கிருந்து சீத்த மூளை பற்றி தேங்காதே புக்கிருந்து சீத்த மூளை பற்றி வாங்க கூடம் நிறைக்கும் வல்லல் பெரும் பசுக்கள் கூடம் நிறைக்கும் வல்லல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நீங்காத செல்வம் நிறைந்தோரம் பாவா நீங்காத செல்வம் நிறைந்தோரம் பாவா